ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tnpsc உயிர் உலகின் வகைப்பாடு, அதாவது இம்பார்ட்டன்ட் நோட்ஸு. இந்த வகைப்பாடுகள் ரொம்ப முக்கியம். இதை பார்க்கலாமா? மூலக கோட்பாடு முறை ஃபஸ்ட்டு ஆர்கேயா, பாக்டீரியா, யூகேரியா, இது மூன்றும் மூலக கோட்பாடு முறை. பாரம்பரிய ஐந்துலக கோட்பாடு முறை அப்படிங்கிறது மோனிரா, புரோடிஸ்டா, பூஞ்சை, பிளாண்டே, அனிமாலியா, இது ஐந்துமே ஐந்துலக கோட்பாட்டு முறை. அடுத்தது ஆறுலக கோட்பாடு முறை பாக்டீரியா, ஆர்கியா, புரோடிஸ்டா, பூஞ்சை, பிளாண்டே, அனிமாலியா, இது ஆறுமே ஆறுலக கோட்பாடு முறை. அடுத்தது ஏழுலக வகைப்பாட்டு முறை யூபாக்டீரியா, ஆர்கி பாக்டீரியா, புரோட்டோசோவா, குரோமிஸ்டா, பூஞ்சை, பிளாண்டே, அனிமாலியா, இது ஏழுமே ஏழுலக வகைப்பாட்டு முறையில் வரும். இந்த அட்டவணையில் ஐந்துலக வகைப்பாடுகள் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நன்றி.